எம்ஜிஆர் அரசியலில் ஒரு தனி பாதையை வைத்திருந்தார். அவருக்கென்று பிரத்யேகமான கொள்கைகள் இருந்தன. ஒரே ஒரு கொள்கை தான், அண்ணாவின் தொண்டர்களை காப்பாற்றுவது, அவர்களுக்கு ஒரு பாதையை உருவாக்குவது, அவர்களுக்காக ஒரு இயக்கத்தை கட்டமைப்பது. அதை அவர் மிகச்சரியாக தான் செய்தார். அதற்கு பிறகாக வந்த மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் நிச்சயமாக எம்ஜிஆரின் தொடர்ச்சி கிடையாது. கொள்கை ரீதியாகவும் அவர் தொடர்ச்சியான ஒரு ஆள் இல்லை. எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கத்தை அவர் பின்பற்றினார் என்பதை தவிர அவருக்கு வேறு எந்த ரீதியான ஒரு தொடர்பும் இருக்கவில்லை. எம்ஜிஆர் ஒரு தனி பாதையை வகுத்து வைத்திருந்தார். ஜெயலலிதா இன்னொரு பாதையை தான் உருவாக்கினாரே தவிர ஏற்கனவே இருந்த பாதையை அவர் கட்டமைக்கவில்லை. அதை நீங்கள் பார்த்தாலே, அந்த காலகட்டத்தை படித்து வந்தாலே புரிந்து கொள்ள முடியும். எம்ஜிஆருக்கு இருந்த கொள்கைகள் ஜெயலலிதா அவர்களிடம் அதை எதிர்பார்க்க முடியாது என்பது பல ஆய்வாளர்கள் அதை தான் சொல்கிறார்கள். அதே கொள்கைகளை ஏன் எதிர்பார்க்கிறீர்கள் என்பது ஒரு கேள்விதான். அது வரலாற்று ஆசிரியர்கள் அந்த கேள்வியை கண்டிப்பாக வைத்திருப்பார்கள். இப்போதைய தொடர்ச்சி என்பது அவர் யாருடைய தொடர்ச்சி என்பதை யாராலும் கணிக்க இயலவில்லை. பொதுவாக இயக்கத்துக்கு வெளியே போய்விடுகிறவர்கள் எந்த கருத்தை சொன்னாலும் அதில் லாபம் அடையக்கூடியவர்கள் வேறு கட்சியாக தான் இருக்கும். அவர்கள் நிச்சயமாக இயக்கம் சார்ந்தவர்களாக இருக்க வாய்ப்பில்லை. ஒருவர் இயக்கத்துக்கு எதிராக போட்டியிட்டு விட்டாலே அவர் நிச்சயமாக ஒரு தொடர்ச்சியை வைத்திருக்கப் போவதில்லை. எல்லாருமே அப்படிதான். பொதுவாக கட்சிகள் அப்படிதான் இயங்குகின்றன. கட்சிகளினுடைய அடிப்படையை தெரிந்து கொண்டால் அது மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். பலர் அதை புரிந்து கொள்கிறார்கள், பலர் அதை புரிந்து கொள்ளாமலே ஒரு அரசியல் தொடர்ச்சியில் வந்து விடுகிறார்கள். ஒரு மரபு இருக்கிறது அவர்களுக்கு, அதனால் அவர்கள் வந்து விடுகிறார்கள். பொதுவாகவே ஒரு கட்சியை விட்டு ஒருவர் வெளியே நீக்கப்பட்டாலோ அல்லது வெளியேறி விட்டாலோ அந்த கட்சியினுடைய தொடர்ச்சியை எடுத்து வர இயலாது. பழைய அடையாளங்கள் வேண்டுமானால் அவர் வைத்திருக்கலாம். அடையாளங்களை அழிப்பது மிகவும் எளிதான செயல். அந்த அடையாளங்கள் அழிக்கப்படாவிட்டால் அவர்கள் திமுக போன்ற கட்சிகள் அல்லது வேறு கட்சிகள் அதை பயன்படுத்தி கொள்ள இயலும். பயன்படுத்துவதை யாராலும் யாரும் விரும்ப மாட்டார்கள். அது பிறர் பயன்படுத்திக் கொள்வதை தடுக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் யாருக்கும் இருக்காது. ஆனால் நிச்சயமாக ஜெயலலிதா என்பவர் எம்ஜிஆரின் தொடர்ச்சி கிடையாது.